Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்து மீனா கிட்ட ரோஹிணி கையில் போட்டிருக்க அந்த டேட்டுவை காட்டுறாங்க. மீனா இருந்து அது என்ன பச்சை குத்தி இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சுருதி, ரவி இவங்கெல்லாம் வந்து ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா வந்து அதை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. மனோஜ் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனாலும் கையில் டாட்டு குத்துற விஷயம், அந்த பச்சை குத்துற விஷயத்த இவ்வளோ பெரிய ஒரு விஷயமா வந்து இன்றைக்கான எபிசோடில் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த siragadikka aasai சீரியலில் வந்து நிறைய கதைகள் இருந்தும் இன்றைக்கான எபிசோடில் பச்சை குத்துற விஷயத்தெல்லாம் ரொம்ப பெரிய முக்கியமான விஷயமா காட்டிட்டாங்க. இது உண்மையிலுமே தேவையில்லாத ஒரு விஷயமா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். மற்றவங்களுக்கு எப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஏன்னா அடுத்தவங்களோட கருத்து நான் சொல்ல விரும்பல. அது சம்மந்தமாக பார்த்தோம்னா மனோஜ் ரோகிணி ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிக்கிறாங்க. உடனே பச்சை குத்துறவங்க வந்து அன்பாக இருக்கவங்க தான் பச்சை குத்துவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் முத்து வந்து நம்மளோட பிரியம் வந்து மனசுக்குள்ளார இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ விஜயா வந்து டான்ஸ் கற்றுக் கொடுக்கறதுக்கு பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா க அந்த அந்த இருக்காங்களா சிந்தாமணின்ட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. பார்த்தா மரியாதை கொடுக்காம நடந்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குற விஜயாவுக்கு ரொம்பவுமே கோவம் வருது. அடுத்து வழக்கம் போல் விஷத்தை கேட்குற மாதிரி சிந்தாமணி விஜயா கிட்ட மீனா இந்த மாதிரி டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்காங்க, பூ கட்டுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க, உங்களால் ஒன்றுமே செய்ய முடியலன்னு சொல்லும்போது இப்போ விஜயா வந்து இனிமேல் அவளை எல்லாத்தையும் அடக்கி வீட்டில் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்வதி இதெல்லாம் பார்த்துட்டு சிந்தாமணி நல்லா விஜயாவை ஏற்றி விட்றா, அது புரியாமல் இப்படி நடந்துக்கிறாளே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கத்து கோவப்படுறாங்க. அதோட கோவமாக விஜயா அங்கேருந்து போயிடுறாங்க. வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சுன்னு சிந்தாமணியும் கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தா முத்து மீனாவும் காருக்குள்ளார இருந்து அந்த பரசோட பொண்ணு இருக்காங்களா, சு அதாவது பவானின்ட்டு, அவங்கள வந்து கூட்டிகிட்டு வராங்க வீட்டுக்கு. இப்போ பரசு வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லபடியாக கல்யாணம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயத்த சொல்லிட்டு அங்கேருந்து முத்து மீனாவும் கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மோகனோட மாமா, அதாவது மலேசியா மாமா இருக்காங்களா, அவங்களும் அந்த பழம்லாம் வாங்க போனாங்களா, அவங்களும் வந்துடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. இப்போ முத்து சம்மந்தமாக, அதாவது ஆள் யாருன்னு தெரியல, அவங்க தான் பேசி இந்த விஷயத்தெல்லாம் நல்லபடியாக முடிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தா மீனாவும் முத்துவும் பார்த்தா தும்மிக்கிட்டே இருக்காங்க. விஜயா வந்து எதுக்கு தும்முறீங்க, தும்மலை நிறுத்துங்க அப்படிங்கும்போது முத்து வந்து அந்த முத்து படத்தில் தலைவர் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி அந்த டைலாக்லாம் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு சுருதி ரொம்ப சந்தோஷப்பட்டு கைத்தட்டி இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டீ போடுறேன், ஆவி பிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இன்றைக்கான எபிசோட்டை முடிக்கிறாங்க. அதே நேரத்தில் சுருதியும் செமையாக ஒரு பஞ்சு சொல்கிறாங்க. ஜாயின்ட் ஃபேமிலி, அதாவது கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து எதை பிடிக்கிறாங்களோ இல்லையா, மாமியாரை நல்லா ஐஸ் பிடிச்சிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம், காக்கா பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்து வந்து கரெக்டாக சொன்ன பழக்குரல் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் கேட்டால் siragadikka aasai சீரியலில் நிறைய கதைகளை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைலாம் இருந்தும் இன்றைக்கான எபிசோட்டை ரொம்ப ஆவரேஜாக கொண்டு போயிட்டாங்க. மண்டே எபிசோட் அப்படிங்கிறனால இப்படி பண்ணிட்டாங்களோ என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.